தொழில் முன்னேற்றங்களை கொடுப்பார். வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய தன்மை இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. நல்லா கை கொடுக்குங்க. மிகப்பெரிய நட்டத்தை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு 10ஆம் பாவகத்தை குருபார்ப்பதால் தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் பண்ண போறீங்க, தொழில் மூலமாக வருமானம் வரப்போகிறது. அந்த வருமானத்தின் மூலமாக செலவுகள் வரப்போகின்றன. ஆக எதிர்பாராத லாபம் ஷேர் மார்க்கெட்ல இந்த மாதிரியான விஷயங்கள், இணையத்துல ஒருத்தரை பார்த்து பார்க்காமலேயே வாங்கக்கூடிய பணம். நல்ல காலம் பிறக்குது. நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். மகரம் மகராசிக்காரர்களுக்கு இப்போது 5ஆம் இடத்திலிருந்து வந்த குரு 6ஆம் இடத்திற்கு போகிறார். ஆயினும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல தூண் மாதிரி இந்த சனிப்பெயர்ச்சி 3ஆம் இடத்திலேயே வலிமையாக இருக்கிறது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பயணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 6ல் இருக்கக்கூடிய குரு 10ஐ பார்ப்பார். இந்த 10ஆம் இடத்தை பார்ப்பது என்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. 10, 2, 12 ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய அமைப்புல தொழில் முன்னேற்றங்களை கொடுப்பார். வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய தன்மை இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. நல்லா கை கொடுக்குங்க. கடந்த காலங்களில் ஏழரை சனியில பெரிய தோல்விகள், பெரிய நஷ்டங்கள், பெரிய இழப்புகள், பணம் போச்சு, அது போச்சு, 10 லட்சம் போச்சு, 10 கோடி போச்சு, இந்த மாதிரியான அளவில் மிகப்பெரிய நட்டத்தை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு 10ஆம் பாவகத்தை குருபார்ப்பதால் தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்படியே படிப்படியாக ஒரு நல்ல வேலை, 6ஆம் பாவகம் பெரும்பாலும் நல்ல வேலையை கிடைக்க விடும். நல்ல வேலைக்காரர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். நீங்களே ஒரு நல்ல வேலைக்காரராக இருந்து நல்ல பேர் எடுக்க முடியும். இந்த மாதிரி பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்பின் அடிப்படையில் இரட்டை நிலை அமைப்பாக இந்த இது செயல்படுங்க. ஆகவே எதை பற்றியும் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாங்க. ஒரு முன்னேற்றம் உள்ள நல்லதொரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். 12ஆம் இடம் வந்து வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களை குறிக்கக்கூடியது, செலவுகளை குறிக்கக்கூடியது. செலவு பண்ண போறீங்க, சரி செலவு பண்ண போறீங்களா, செலவு பண்றது காசு வேணும்ல, அப்போ வருமானம் வந்தால் தானே பண்ண முடியும். கடன் வாங்கி எவ்வளோ நாள் பண்ணுவீங்க? அப்போ உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. தொழில் பண்ண போறீங்க, தொழில் மூலமாக வருமானம் வரப்போகிறது. அந்த வருமானத்தின் மூலமாக செலவுகள் வரப்போகின்றன. செலவுகள் செய்வதன் மூலமாக வீடு வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, வீடு இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கான பொருள் வாங்க போறீங்க, குழந்தைகளுக்கு நகை வாங்க போறீங்க, மனைவிக்கு புடவை, கணவனுக்கு தேவைப்படுவது என்பது போன்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவைப்படுகின்ற அத்தனை அமைப்புகளையும் வாங்கி நல்ல விதமாக வைத்து கொள்ளக்கூடிய, தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக அமையுங்க. அதை விட மேலாக 2ஆம் இடம் தன பிராப்தின்னு சொல்லப்படக்கூடிய காசு பணம் வர்ற இடத்தை குறிக்குது. ஆக எதிர்பாராத லாபம் ஷேர் மார்க்கெட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள், இணையத்தில் ஒருத்தரை பார்த்து பார்க்காமலேயே வாங்கக்கூடிய பணம், அதாவது இவரையும் அவரையும் ஜாயின் பண்ணி விட்டேன், லைசனிங் பிஸ்னஸ் மாதிரி, புரோக்கரேஜ் மாதிரி, ஒரு மீடியேட்டர் மாதிரி இவரையும் அவரையும் ஜாயின் பண்ணி விட்டேன், இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி எனக்கு பணம் வந்தது என்பது போன்ற எதிர்பாராத நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்குதுங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குரு பெயர்ச்சி உண்மையிலே சனிப்பெயர்ச்சி இப்போ முடிஞ்ச போது தானே சனிப்பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. சனிப்பெயர்ச்சியை பற்றி ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சியை பற்றி இன்னொரு விதமான இன்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்னங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தா, சனி எப்படா நம்மளை கெடுப்பாரு கெடுத்துருவாரோ அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்ல தான் சனி பெயர்ச்சியை நம்ம எல்லாருமே அப்ரோச் பண்ணுவோம். ஆனால் குரு பெயர்ச்சி அப்படி இல்லைங்க. குரு பெரும்பாலும் நல்ல இடங்கள்ல நல்ல விதமாக பண்ணக்கூடியவர். குருனாலே ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்வீட்டான எண்ணங்கள் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்ன மாதிரியா ஒரு நல்ல பலன், குரு பலம்னு சொல்கிறோமே, இந்த குரு பலம்னா கல்யாணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாருக்குமே வேலை கிடைக்கும், காசு கிடைக்கும், எல்லா விதத்திலையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சுன்னு பண்ணக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அதனால தான் பெரும்பாலும் நம்ம குருவை வந்து சுப கிரகம்னு சொல்கிறோம். சுப கிரகங்கள் வலுத்தாலே வந்து நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. ஆக ரொம்ப துன்பங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதை செய்யுமா அப்படிங்கிறதா உண்மை. உங்க ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 5 இடங்கள்ல அவர் ராசிக்கு 5 இடங்கள்ல வரும்போது அளப்பரிய பணம், தனலாபம், காசு, தொழிலை வச்சு கொடுக்கறது, நல்ல வேலையை வச்சு கொடுக்கறது, ஏற்கனவே இருக்கிற தொழிலை ஒரு மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்கறது, வியாபாரத்தை நல்லா பண்றது, விவசாயத்தை நல்லா பண்றது போன்ற அமைப்புகளை கண்டிப்பா செய்வார். இதுல இன்னொன்னு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ராசியிலே வரும்போது ராசியை புனிதப்படுத்துவார். குரு வந்து புனிதப்படுத்துகின்ற கிரகம் தானே. ராசியிலே அவர் வந்துட்டார்னு வைங்க, அதுல 1ஆம் இடத்தையும் இதுல சேர்த்துக்கலாம். ராசியிலே அவர் வரும்போது மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நோய் வந்துட்டா கூட கடன் வந்துட்டா கூட அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே பெரும்பாலும் 12 சுற்றுக்கள் கொண்ட 12 வீடுகள் கொண்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீடுகளுக்கு அவர் வரும்போதே பெரிய நல்ல பலன்களை செய்வாருங்க. 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் தாங்க அவருக்கு கொஞ்சம் ஆகாத இடம். 6ஆம் இடத்துல கூட அவர் கொஞ்சம் நல்ல வேலைகளை கொடுப்பார். மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படக்கூடிய 3, 6, 8, 12ஆம் இடங்கள்ல அவர் தீமைகளை கொடுப்பார்னு சொல்லப்பட்டாலும் அப்படிலாம் பெரிய தீமைகளை அவர் கொடுக்க மாட்டாருங்க. 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர வீட்டிலையும் சில நேரங்களில் தம்மன சாதகமற்ற தன்மைகளை, அதாவது கெடுக்கலைன்னா கூட நல்லதுகள் எதையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் வந்துடுறாருன்றதான் உண்மை. அதை தாண்டி பெரிய கெடுபலன்கள் இருக்காது. குருபலம் என்பது மிகப்பெரிய யோகமான பலன் என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆம்பளை பையனுக்கோ ஒரு பொம்பளை பிள்ளைக்கோ கல்யாணம் ஆகணும்னாலே குருபலம் வந்துருச்சான்னு தான் முதல்ல ஜோசியர் பார்க்க சொல்லுவாங்க. ஜோசியத்தையே போய் குருபலம் வந்துருச்சா பாருங்க ஜோசியர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா அந்த அவருக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. குரு பகவான் மட்டும் வலுத்து ராசியை பார்த்து ராசிக்கு நல்ல இடத்துல வந்துட்டார்னு வைங்க, தாங்க முடியாத அளவிற்கு தனலாபங்களை கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் பெரிய உண்மை. அதனாலதான் வந்து பணம் நிறைய கொடுப்பாரா இந்த இடத்துல. பணத்தை எப்படி சம்பாதிக்கிறோம்? வேலையில வருது, தொழில வருது, வியாபாரத்துல வருது.
நல்ல இடங்கள்ல குரு பகவான் வந்து விட்டால் வேலையை முன்னேற்றுவார். வேலையை மாற்றினால் அதை விட ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம், சம்பளம், சம்பாத்தியம் போன்ற அமைப்புகளை கொடுப்பார். தொழிலை புதுசாக ஆரம்பிக்க வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த தொழிலில் சடனாக ஒரு பிக்கப், சடனாக ஒரு சவுண்டு, சடனாக ஒரு அமைப்போல கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். தன காரகன்னு நாங்கள் சொல்லுவோம். பணத்தை கொடுக்கக்கூடிய முழு முதல் கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனாலதான் குருப்பெயர்ச்சின்றதுனால பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சமீபத்தில் நடந்த சனி பெயர்ச்சியில வந்து 2 பேருக்கு அஷ்டமச்சனி ஜென்மச்சனி வந்துருச்சு. கும்பராசிக்காரர்கள் அப்படியே ஜென்மச்சனியிலிருந்து விலகிட்டீங்க. ஆனா மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி, அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா அவர் 11ஆம் இடத்துல வர்றார். அஷ்டமச்சனிக்கு அதுவும் ஒரு நல்ல விதமான பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை அவர் பார்க்கிறது. கஷ்டப்பட்டாலும் இப்ப சொந்த வாழ்க்கையில கஷ்டப்படுறீங்க, தொழில் வாழ்க்கையில பண விவகாரங்களை நீங்க நல்லா இருந்தீங்கன்னு வைங்க, அதுல கொஞ்சம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆக அந்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா குரு சமீபத்தில் நடந்த சனிப்பெயர்ச்சி சாதகமற்ற சனிப்பெயர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல இடத்துல வந்திருக்கிறதுனால சிம்மமும் மீனமும் ஜன்மம் அஷ்டமம் என்கின்ற வகையில கஷ்டப்பட்டாலும் கூட 10 11ஆம் இடங்களோடு குருவின் தொடர்பு ஏற்படுவதால் குடும்பத்துல குழப்பங்கள், வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பணம் வரக்கூடிய வழிகளின் மூலமாக குரு பகவான் பணத்தை கொடுக்கிறார் என்பதால அதுவும் கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. ஆகவே இந்த குருப்பெயர்ச்சி அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா குரு பகவான் எப்பவுமே கெடுக்க மாட்டார். நல்லவன் எப்பவுமே கெடுக்காத ஒரு தன்மையை கொண்டவனா தான் இருப்பான். அவன் எப்பவுமே அவனுடைய வழிகளில் நல்லதை தான் செய்வான் என்பதற்கு இணங்க இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்பவுமே பெரும்பாலானதை நல்லதாகத்தான் செய்யக்கூடியது என்பது தாங்க உண்மை. இப்பொழுது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையில் 12 ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என்ன பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாங்க.